வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மறைந்த கேப்டன் அவர்கள் இருக்காங்களே, அவர் புகழ் பாடுற சில விஷயங்களை பற்றி முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இது கூடவே நடிகர் விஜய் அவர்கள் மேலே செருப்பு வந்து விழுந்துச்சுல, இது சார்ந்த ஒரு அப்டேட் இருக்குது, அதை பற்றியும் பேச போகிறோம். இதெல்லாம் தாண்டி லோகேஷ் கனகராஜ் அவர்களை உளவியல் பரிசோதனைக்கு உட்படுத்தணும்னு வழக்கு வரைக்கும் போயிருக்காங்க பார்த்தீங்களா, இதை பற்றியும் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், இவரோட சமாதின்னு சொல்கிறத விட அன்னபூரணனின் ஒரு துயிலகம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த காடஸ் ஆஃப் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு அன்னபூரணின்ற ஒருத்தவங்க இருக்கும்போது இந்த மனுஷன் அன்னதானம் வழங்குறதில்ல, ஒரு கடவுளாக இருந்தார் தான் நான் என் பார்வையில் பார்க்குறேன். மக்கள் நீங்களும் என்னோட பார்வையோட உடன்படுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்டவர் துயில் கொண்டிருக்க இந்த இடம் இருக்குல்ல, இதுக்கு இப்போ வரைக்கும் மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க பக்தர்களா. சொன்னால் நம்ப மாட்டீங்க, வர்றவங்க மார்லையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அடறாங்க, எங்களை விட்டு போயிட்டீங்களே கேப்டன்னு. ஒன்று யோசிச்சு பாருங்களேன், சூப்பர் ஸ்டார் கிடையாது இவர் சினிமா பொறுத்த வரைக்கும். அரசியல் எடுத்துக்கிட்டா சிஎம் இருக்கையில் ஒரு தடவை கூட அமர்ந்தவரும் கிடையாது. அப்படி இருந்தும் இந்த மனுஷனுக்காக எல்லா மக்களும் திரண்டு இந்த நேரம் வரைக்கும் சாராசாரியாக வந்துட்டு இருக்காங்கன்னா அதுதாங்க கேப்டன். ஒரு நல்ல வாழ்க்கையை ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு போனார்னா அவரோட அந்த இறுதி இருக்கு பாருங்க, வாழ்ந்து முடிச்ச அந்த இறுதி காலம், அந்த நேரத்தில் மக்களோட அன்புன்றது இப்படி தான் இருக்கும்னு தமிழ்நாட்டு மக்கள் திரும்ப ஒரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு யோசிச்சு பாருங்க, அவர் டைரக்டாக இறங்கினா உதவி பண்ணியிருப்பாரான்னு சொல்லிட்டு வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அவரோட துயிலகத்துக்கு வர ஒவ்வொருத்தருக்கும் இவர் ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டார். அப்படி இருந்த மக்கள் இவ்வளோ தூரம் வராங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க பாருங்க கேப்டனை பத்தி, நாம உட்பட. இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஏற்பட மனுஷனான்னு எல்லாருமே கண்ணீர் பேர் கூட வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நேரம் வரைக்கும் இந்த துயிலகம் இன்னும் கூட்டம் குறையாத துயிலகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் சிலர்லாம் கடவுள் ஸ்தானத்துக்கு வச்சு பாக்குறாங்க வேற, எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே கேப்டன்னு அப்படி கண்ணீர் மல்க கதறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில நடிகர் நடிகைகள்லாம் இந்த இடத்துக்கு போயிட்டு அவரோட அந்த உருவப்படம் இருக்குல்ல, அது பக்கத்துல அமர்ந்துடுறாங்க. அமர்ந்துட்டு சில பேருங்க, பேர் சொல்ல விரும்பல, சில பேர் பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்காங்க. அப்படியே பிரபல டான்ஸ் மாஸ்டர் முத கொண்டு இதுதான் சினாரியோ. அந்த அளவுக்கு இவர் மேல அவங்க கொண்டிருந்த அன்பு இருக்குல்ல, அதோட வெளிப்பாடை ஒரு ஒரு நாளும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க முடியுது. இவங்களை பத்தி நம்ம கண்டிப்பா இப்போ பேசியே ஆகணும். சிவகுமார் அவர்களோட குடும்பத்தினர், இந்த நடிகர் சங்கத்துல முக்கியமான பொறுப்புல இருக்கவர் நடிகர் கார்த்தி அவர்கள். மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளானவரும் இதே கார்த்தி அவர்கள் தான். ஏன்னா நடிகர் சங்கம்ன்ற ஒண்ணு இருக்கிறத வெளி உலகத்துக்கு தெரிவிச்சது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். வேற யாரும் பண்ணாத சாதனைங்க. அதாவது நடிகர் சங்கத்துக்கு இருந்த கடன் இருக்குல்ல, அதை வட்டியோடு அடைச்ச பெருமை கேப்டன் அவர்களுக்கு இருக்கு. அந்த மனுஷன் இல்லைன்னா நடிகர் சங்கமும் கிடையாது, நடிகர்களும் பெருசா கிடையாதுன்னு தான் சொல்லணும்.
அப்பேற்பட்ட அவரோட மறைவு சார்ந்து நடிகர்கள் எல்லாருமே அந்த இடத்துக்கு வரல. விஜய் அவர்கள் என்னதான் ஷூட்ல இருந்தாலும் அந்த மனுஷன் கிளம்பி வந்தார். செந்தூர பாண்டி தாக்கம் இல்லாமல் இருக்குமா? விஜய் அவர்கள் நம்ம இப்போ பார்க்குறோன்னா விஜயகாந்த் அவர்கள் தான் அதுக்கு காரணம். அது நம்ம மறுப்பில்லாமல் ஒத்துக்கிட்டே ஆகணும். ஸோ நடிகர்கள் எல்லாருமே வந்திருப்பாங்கன்னு பார்த்தா வரல. அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சிக்குள்ளாச்சு. Vadivelu அவர்கள் அவர் மேலே மக்களை எந்த அளவுக்கு கொந்தளிப்பில் இருக்கான்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வரிசையில தான் சிவகுமார் அவர்கள் ஃபேமிலியவும் பல பேரும் குறி வச்சாங்க. என்னங்க இப்படி பண்றாங்க, அவங்க எப்படி கேப்டன் அவர்களை புறந்தள்ளலாம், அது இதுன்னு நிறைய பதிவுகள், நிறைய விமர்சன கருத்துக்கள் அடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் நடிகர் சிவகுமார் அவர்களோட குடும்பத்தினர் கேப்டன் அவர்கள் துயிலகம் இருக்குல்ல, அங்க நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. நடிகர் கார்த்தி அவர்களும் வந்தாங்க. தயாரிப்பாளர் SR பிரபு இருக்கார்ல, அவரும் வந்திருந்தார். இந்த அஞ்சலி நிகழ்வு முடிஞ்ச பிற்பாடு நடிகர் கார்த்தி அவர்கள் சில விஷயங்களை பேசினாரு. கண்ணீர் மல்கவே பேசினாருங்க. ஒரு மாதிரி எமோட் ஆயிட்டாரு. ஆனால் எங்களுக்கு என்னன்னா, தாமதமாக இது போல் நடந்திருக்கோ இவங்களோட வரத்து அப்படின்றது இதுதான் தோணுது. நம்ம தான் வந்துட்டாங்களே, இப்போ ஏன் குறை சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, எங்க மறைஞ்சது எவ்வளோ பெரிய பர்சனுங்க, அதுவும் பொதுமக்கள் இவ்வளோ பேரும் வேலை விட்டு விட்டு போகிறாங்க அப்படின்னா, நடிகர்கள் நடிகர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கவங்க அவங்க எப்பயோ வந்திருக்கணும். பட் இதை நான் டிலேவாக தான் பார்க்குறேன். கார்த்தி என்ன சொன்னார், கேப்டனுக்கு இறுதி மரியாதை செலுத்த முடியாதது என்னோட வாழ்நாள் முழுக்கவும் குறையாவே இருக்கும்னு சொல்லியிருக்காருங்க. புரியுது, மனசு உடஞ்சி பேசியிருக்காரு, புரியுது. பட் ஆரம்பத்தில் விழுந்த அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதுக்கு இன்னும் பதில் கிடைச்ச மாதிரி தெரியல. இவரை தொடர்ந்து சிவகுமார் அவர்கள் இருக்காங்கள, நடிகரும் கார்த்தி அவர்களும் தந்தையும், அவர் என்ன சொன்னார்னா, எம்ஜிஆர் போல தமிழகத்தோட முதலமைச்சர் ஆகி இருக்க வேண்டியவர் கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு சொன்னாருங்க. 100க்கு 100 உண்மையான வரிகள் இது. ஏன்னா கேப்டன் அவர்களை நாம எம்ஜிஆர் அவர்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவ்வளோ சிமிலாரிட்டி ரெண்டு பேருக்குமே இருந்துச்சு. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் காலத்தில் பண்ண சாதனை இருக்குல்ல, அதை விஜயகாந்த் அவர்களை பண்ண முடியல, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் எந்த அளவுக்கு ஏழைகளோட பசி ஆத்தினாரோ, சினிமா நடிகர் நடிகைகளோட பசி ஆத்தினாரோ, அதுக்கு இணையாதான் கேப்டன் அவர்களும் பண்ணாங்க. இதை மாற்று கருத்து இல்லாமல் நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். நேற்றுக்கு நம்ம கேப்டன் அவர்களை பற்றி பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், ஒரு கோரிக்கையாக முன் வச்சிருந்தோம். நடிகர் சங்கத்துக்கு, இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு கேப்டன் vijayakanth nadigar sangam அப்படின்ற பெயர் சூட்னா நல்லா இருக்கும், இதை சம்மந்தப்பட்டவங்க கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு அறிவிப்பை இரங்கல் கூட்டம் நடத்தி அதில் வெளியிட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். இதில் முதல்ல நம்ம அசியூம் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயம் நடக்குமான்னு தெரியல, பெயர் மாற்றம். ஆனால் இரங்கல் கூட்டம் இப்போ ஏற்பாடு பண்ணப்படுதுங்க. வர்ற 19ஆம் தேதி இந்த இரங்கல் கூட்டம் நடத்துறதுக்கு திட்டங்கள் இடப்பட்டுக்கிட்டு இருக்கு. தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் தான் இந்த இரங்கல் கூட்டம் கண்டக்ட் பண்ணப்பட போகுது. பார்க்கலாம், நாம நினைச்ச ஒன்று நடந்துருச்சு இரங்கல் கூட்டம், அடுத்து பெயர் மாற்றம் நடக்குதா இல்லையான்னுட்டு. எனக்கு இன்னும் இருக்க அந்த எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, நடிகர் Vadivelu அவர்கள் அட்லீஸ்ட் இதுக்காச்சும் வருவாரா இல்லையா? ஏன்னா பயங்கரமா கொந்தளிச்சிட்டு இருக்காங்க அவர் மேல. இவங்க முன்வைக்கிற விமர்சனங்களுக்கு ஒரு சின்ன பதிலாச்சும் கொடுக்கணும் அப்படின்னா அவர் அந்த கூட்டத்துக்கு வரணும். என்னதான் தனிப்பட்ட கோபங்கள் இருக்கட்டும், ஆனா ரெண்டு பேரும் சார்ந்த துறை கலைத்துறை. Vadivelu அவர்களுக்கு விஜயகாந்த் அவர்கள் பண்ணாததாங்க. இந்த மனுஷன் மற்றவங்களை எவ்வளவு பண்ணாரோ அதை விட ஒரு படி மேலதான் Vadivelu அவர்களுக்கு பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு ஒரு சம்பவம் சொல்றேன்னு, சின்ன கவுண்டர் படம், அந்த படத்துல Vadivelu அவர்கள் நடிக்கிறது கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு.
அந்த படத்தோட டிரெக்டர் கிட்ட நம்ம கவுண்டர் மணி அண்ணா இருக்கார்ல, அவர் போயிட்டு சொல்லிட்டு இருக்காரு, இந்த பையன் வேணாம்ப்பா அப்படின்னுட்டு. அதான் ஒருத்தரை பார்த்தாலே ஜட்ஜ் பண்ணிடுவாங்களே, இந்த மனுஷன் இப்போ கரெக்டாக பண்ணியிருக்காருன்ற மாதிரி இப்போ பல பேர் பேசிட்டு இருக்காங்க, அதை விடுங்க. அவர் சொல்லிட்டு இருக்காரு. சரி, இயக்குனரும் கவுண்டமணி அவர்களை தாண்டி எதுவும் பெருசாக பண்ண முடியல. இந்த விஷயம் கேப்டன் காதுகளுக்கு போகுது. கேப்டன் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, பையன் எப்படி இருந்தா நான் பார்க்கறதுக்கு நடிக்கணும் ஆசைப்படுறான், அதுவும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறத நம்ம கிட்ட புலம்புறான், படுற கஷ்டத்தை ஒன்று ஒன்றா வெளிக்கொண்டாந்து சொல்றான் அவன், அவனுக்கு எதாவது பண்ணுமேனுட்டு இந்த மனசு இருக்கு பாருங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணுன்ற மனசு, இந்த மனசு வடிவேலு அவர்கள்கிட்டயும் இவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த படத்தில் ஆக்சுவலாக கொடையை பிடிச்சிட்டு வர மாதிரி கேரக்டரே கிடையாதாங்க. வடிவேலு அவர்கள் அந்த கேரக்டர் பண்ணியிருப்பாங்க படத்தில். அது காரணம் இவர் தான். இவர் சொல்லியிருக்காரு டேரக்டர் கிட்ட, கொடையை பிடிக்கிற மாதிரி ஒரு தம்பியா பின்னாடி இருக்கட்டும், படம் ஃபுல்லாக வரா மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி லைஃப் கொடுத்தவர் தான் இவர் வடிவேலு அவர்களுக்கு. அதுவும் அந்த டைம்ல வடிவேலு அவர்களுக்கு இந்த உடை அப்படின்றது சரியான, it means கிழியாத உடைகள் கையிருப்பில் பெருசாக இருக்காதான். அப்போ 5 சட்டை 5 பேண்ட்டு புதுசாக எடுத்து கொடுத்தது வேற யாரும் இல்லை, கேப்டன் அவர்கள் தான். இது ஒரு உதாரணங்க. இதுமாரி பல உதாரணங்கள் சொல்லலாம். வடிவேலு அவர்களுக்கு இவர் என்னென்ன பண்ணார்னு சொன்னாலே அது தனியாக லிஸ்ட்டு போட்டே இருக்கலாம். இது போல விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால தான் பொதுமக்களாகிய நாமளே எதிர்பார்க்கறது வடிவேலு அவர்கள் கேட்டு சிகிச்சை வந்துட்டு போலவேன்னு சொல்லிட்டு. புரியுது, ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்கலாம் அவங்களோட கோபங்கள்ல. ஆனால் அவர் இப்போ உயிரோடு இல்லைங்க விஜயகாந்த் அவர்கள். அவரோட மறைவு சார்ந்து வடிவேலு அவர்களோட ஆரம்ப செஞ்ச உதவிகள் இருக்குல்ல, அதை கொஞ்சமாச்சும் நினைச்சு பார்த்து அந்த மனுஷன் வந்து தலையை காமிச்சிட்டு போனா கூட கொஞ்சம் ஆத்திரம் அடங்கும் மக்களுக்கு. நடக்குமான்னு தெரியல, வெயிட் பண்ணுவோம். இந்த 19ஆம் தேதின்றது இறுதி ஆகும் பட்சத்தில் வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த நாளில். அடுத்தபடியா இந்த கேப்டன் மில்லர் படம் இருக்குல்ல, தனுஷ் அவர்கள் நடிச்சிருக்க படம், இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நேற்றுக்கு நடந்து முடிஞ்சது. அந்த ஈவெண்ட்ல கண்டிப்பா கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்படும்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம், அது நடந்திருக்குங்க. ஆனா அவருக்கு மட்டும் இல்லை, மறைந்த புனித் ராஜ்குமார் அவர்கள் இருக்காங்களே, இவருக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 2 நிமிடங்கள் வரைக்கும் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டுச்சு. இவ்வளோ பெரிய ஈவெண்ட்ல கேப்டன் அவர்கள் சார்ந்து மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கல, வரவேற்கலாங்க. அண்ட் இதுல நடிகர் தனுஷ் அவர்கள் ஒரு படி மேலேயே போய் ஒரு விஷயத்தை பண்ணாருங்க. கேப்டனுக்காக ஒரு பாட்டை பாடினாரு, உருக்கமா பாடினாரு. அவர் அந்த பாடலை பாட பாட அவர் கூடவே சேர்ந்து அங்க திரண்டிருந்த மக்களும் அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடமே அப்படி இருந்துச்சு. முழுக்க முழுக்க கேப்டன் மில்லர் வைப் அங்க ஏற்படலை, அதுக்கு பதிலாக கேப்டன் தமிழ்நாடு, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்காங்களே, இவர் வைப்பு தாங்க அங்கே ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு எமோஷனலாக பார்க்க முடிஞ்சது அங்கே நடந்த அந்த சினாரியோ எல்லாரையும் பார்க்கும்போது. ரசிகர்கள் கோரஸ் கூட சேர்ந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் அல்டிமேட்டாக சொல்லும் போது எனக்கே கூஸ் பம்ப் ஆகுதுங்க உடம்பே, அப்பேற்பட்ட மூமெண்ட்டாக இருந்துச்சு. என்ன பாட்டு தெரியுமா அது? வைதேகி காத்திருந்தால் படத்தில் நம்ம கேப்டன் ஒரு பாட்டு பாடியிருப்பார்ல, ராசாத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு. அதே படத்தில் ஒரு ஃபீமேல் வெர்ஷன் இருக்கும், அதே சாங் ராசாவே ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ராசாவே உன்னை காணாத நெஞ்சுன்னு தனுஷ் அவர்கள் பாட, கூட ரசிகர்களும் கோரஸா பாட பயங்கரமா இருந்துச்சுங்க. ராசாவே உன்னை காணாத நெஞ்சு, இதுதான் இப்போதே நிலைமை. ராசா வேற யாரு? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவரை காண முடியாத நம்மளோட நெஞ்சு இருக்குல்ல, அது படும் துயரத்தை தான் இந்த பாட்டு வெளிக்கொண்டு வந்த மாதிரி இருந்துச்சு.
இந்த ஈவெண்ட்ல இந்த ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணாங்களே அவங்களுக்கு நம்மளோட நன்றிகள். இங்கே ஒரு சின்ன டவுட் உங்களுக்கு வரலாம், ஏம்பா கேப்டன் சமீபத்தில் மறைஞ்சாங்க, அதனால இந்த ஈவெண்ட்ல அவருக்கு ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஆனால் புனித் ராஜ்குமார் மறைஞ்சி பல மாதங்கள் ஆயிடுச்சு, இப்போ எதுக்கு ட்ரிபியூட் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேப்டன் மில்லர் படத்தில் புனித் ராஜ்குமாரோட அண்ணன் இருக்கார்ல சிவராஜ்குமார் அவர்கள், அவர் நடிச்சிருக்காருங்க. தனுஷ் அவர்களுக்கு அடுத்து மிக முக்கியமான தோற்றத்தில் அவர் தான் நடிச்சிருக்காரு. இன்னும் நிறைய கோலிவுட் டாக்கெல்லாம் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டைரக்ட் தமிழ் மூவியில் அவர் நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதா பேசப்பட்டு இருக்கு. ஸோ அது எல்லாமே சார்ந்து தான் அவரை, it mean Shivarajkumar அவர்களோட ஃபேமிலி இருக்குல்ல, அவங்கள கௌரவிக்கிற விதமாகவும் புனித் ராஜ்குமாரோட அந்த மறைவு சார்ந்து தமிழ் இண்டஸ்ட்ரி இந்த பக்கம் இருந்து அஞ்சலியை பதிவு பண்ற விதமாகவும் தான் இந்த ஈவெண்ட்ல புனித் ராஜ்குமார் அவர்களோட முகமும் இடம் பிடிச்சது, மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டுச்சு. கேப்டன் அவர்களோட இந்த இறுதிச் சடங்கு நிகழ்வு நடந்துச்சு பார்த்தீங்களா, இறுதி ஊர்வலம்லாம் தொடர்ந்து அந்த இடத்துக்கு வந்த நடிகர் நடிகைகளா இருக்கட்டும், அந்த நிகழ்வுகளுக்கு வர முடியாமல் போன நடிகர் நடிகைகளா இருக்கட்டும், அவங்கெல்லாம் நடிகர் விஜயகாந்த் அவர்களோட ஃபேமிலியை நேரில் சந்திச்சு அனுதாபங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. கேப்டனோட அந்த படம் இருக்குல்ல, எவ்வளோ அழகா இருக்காரு பார்த்தீங்களா, அவரோட படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகரும் இயக்குனருமான சசிகுமார் அவர்கள் இருக்காங்களே, இவரும் நேரடியாக கிளம்பி போயிருக்காரு. குடும்பத்தை மீட் பண்ணி அவங்களுக்கு ஆறுதல் சொன்னவர் கேப்டனோட படத்துக்கு மலர்களை தூவி மரியாதை செலுத்திட்டு வந்திருக்காரு. போட்டோன்னு சொல்றப்ப எனக்கு ஒரு விஷயம் இப்ப ஞாபகம் வருதுங்க. இப்ப சமீபத்தில் நடந்த விஷயம் தான், அதை நான் இங்க மேற்கொள்ளிடுறேன். ஆனா இதுல மூட நம்பிக்கைகள் சார்ந்து பெருசா பார்க்க வேண்டாம். தற்செயலா நடந்திருக்க ஒரு விஷயம், ஆனா கேப்டனுக்கு அது ஆகச்சிறந்த வகையில பொருந்ததுங்க. இதுக்கு முன்னாடி அவரோட இறுதி ஊர்வலம் நடந்தப்ப கருடன் வட்டம் அடிச்ச விஷயத்தை நம்ம பார்த்திருந்தோம். நிறைய பேர் அதை பார்த்து சிலாகிச்சு போனாங்க. கடவுளே மனுஷ ரூபத்துல வாழ்ந்திருக்காம இருக்கு, அவ்வளவு ஏழைகளோட பசியாத்தன கடவுளா இவரை நம்ம பார்க்கிறோம், நாம மட்டும் இல்ல ஜீவராசிகளும் பார்க்குதுன்னு அந்த கருடன் வட்டம் அடிச்ச விஷயம் சார்ந்து பல பேரும் கேப்டன் அவரோட புகழ் அடுத்த லெவலில் கொண்டு போற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அடுத்து ஒரு ஜீவராசி சார்ந்துதான் பாம்புங்க. விஜயகாந்த் அவர்களோட நினைவு கருதி ஒரு இடத்துல பர்டிகுலர் இடத்துல அவரோட போட்டோ பெருசா வைக்கப்பட்டிருக்கு. அங்க ஒரு பாம்பு வந்து ஓடுறதுக்கு அவ்வளவு இடம் இருக்கு, அங்கெல்லாம் போகல. அந்த போட்டோ கிட்ட வந்து நின்று ஸ்டே ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கிருந்து கிளம்பி போச்சு. இது தற்செயலான நிகழ்வு தான், நானே சொல்ற தற்செயலான நிகழ்வு தான். ஆனா இதை இப்ப கேப்டனோட ஃபேன்ஸ்லாம் பயங்கரமா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாத உண்மையை சொல்றேன், இவரு மனுஷ பாய்புலிங்க நம்ம கிட்ட எந்த அளவுக்கு அன்போடவும் பசியாத்தனம் அப்படின்ற குணத்தோடும் பழகுனாரோ இதை விட ஒரு படி மேலதான் பெட்ஸ் மேல அன்பு காமிச்சிருக்காரு. இது விஜயகாந்த் சாரோட க்ளோஸ் சர்க்கிள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள யாரை கேட்டாலும் அவங்களே புட்டு புட்டு வைப்பாங்க. அவ்வளோ எதுக்குங்க, இவரோட ரெண்டு மகன்களை ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, அவ்வப்போது வெளிநாடுகளுக்கு போயிட்டு வருவாரு. எதுக்காக நினைக்கிறீங்க? இந்த நிறைய பிரீட்ல டாக்ஸ்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் அங்க போயிட்டு பாக்குறது, அது சம்பந்தமான ஷோஸ்ல அவர் போய் கலந்துக்கிறது, இது போல பல விஷயங்கள். அவங்க வீட்டிலே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கண்ணுக்குடி சைஸ்ல நாய்களை வளர்ப்பாங்க. எல்லாம் அப்பா கிட்ட இருந்து வந்தது தாங்க பசங்களுக்கு. அந்த அளவுக்கு இந்த விலங்குகள் சார்ந்தும் ஒரு அக்கறை கொண்டுட்டு இருந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். ஸோ இதனாலதான் ஒரு பக்கம் கருடன், இன்னொரு பக்கம் பாம்புன்னு இது எல்லாத்தையும் விஜயகாந்த் சார் அவரோட கனெக்ட் பண்ணி பல பேரும் மெச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நான் தப்புன்னுலாம் சொல்லலை, எந்த அளவுக்கு மக்களோட அன்பு இவர் மேலே இருக்கு அப்படின்றத ஒரு நிரூபிக்கிற சான்றா இந்த நிகழ்வுகளை சொல்ற மக்களே. இந்த ஜீவராசிகளுக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கால் எங்களுக்கு வந்துச்சு. ரொம்ப வினோதமான விஷயம் தான் நான் இப்போ சொல்ல போறது. ஆனால் எங்களுக்கு நடந்த சம்பவத்தை நான் சொல்லிடுறேன்னு. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு ஜோதிடர் எங்களுக்கு கால் பண்ணாருங்க நம்ம ஆஃபீஸ்க்கு. கால் பண்ண ஒரு விஷயத்த சொன்னார். தம்பி, இது போல வால் நட்சத்திரம் மறைஞ்சுதுப்பா, இவர் மறைஞ்ச அந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு அப்போ ஆரம்பத்தில் புரியல, என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொன்ன விஷயம், அந்த காலகட்டங்களில் மன்னர்கள் உயிரிழக்கிற தருவாயோ இல்லைனா ஆபத்து மிகப்பெரிய அளவுக்கு ஏற்படுது அரசாட்சிக்கு அப்படின்னாலோ, இல்லைனா வேற எதனா ஒரு துர் நிகழ்வு அந்த குறிப்பிட்ட பகுதி சார்ந்து நடக்க போகுது அப்படின்னாலோ, அதோட அறிகுறியா, இயற்கை அறிகுறியா வால் நட்சத்திரம் மறையும் வீழும்னு சொல்லுவாங்க. அது போல ஒரு ஈவெண்ட் கேப்டன் அவரோட மறைவை தொடர்ந்து நடந்ததா சொன்னாருங்க. ஆக்சுவலா இதை எப்படி பார்க்கறதுன்றத மக்கள் உங்ககிட்டே விட்டுறேன். இப்போலாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த உச்ச நடிகர்கள் எதுக்கு, ஓரளவுக்கு ஃபேமாக இருக்கவங்களுக்கு கூட கேரவன் அப்படின்ற கலாச்சாரம் வந்துருச்சு. ஆனால் அந்த டைம்ல யோசிச்சு பாருங்க, கேரவன் கலாச்சாரம் பெருசாக கிடையாது. அப்படியே ஒன்று விஜயகாந்த் அவர்கள் ஆக்டிவாக சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போது வந்தாலும் கூட அந்த கேரவன் கலாச்சாரத்தை அந்த மனுஷன் கையில் எடுக்க மாட்டாருங்க. இதை அடிச்சு சொல்லலாம். ஏன்னா அந்த நேரத்துல இருந்து இவருக்கு இருந்த ஒரு பழக்கம் என்ன தெரியுமா, எவ்வளோ நேரம் ஷூட்டிங் போனாலும் சரி, அவரோட சீக்வன்ஸ் இருக்கோ இல்லையோ ஷூட்டிங் ஸ்பாட்லேயே உட்காந்துருவாராம். பின்னாடி நம்ம முதுவை சாய்க்கிறதுக்கு இந்த தடுப்பு மாதிரி ஒன்று வருது பார்த்தீங்களா, இது போல சேர்ஸில் பெருசாக உட்கார மாட்டாராம். ஒரு ஸ்டூலுங்க. ஸ்டூல்னா என்ன, ஃப்ளாட்டாக இப்படி ஒரு சர்ஃபேஸ் இருக்கும், பின்னாடி சாயிர மாதிரிலாம் எதுவும் இருக்காது, கை வைக்கிறதுக்கு கூட ரெண்டு பக்கம் பக்கவாட்டில் எதுவுமே இருக்காது. அதில் தான் இவர் உட்காருவாராம். உட்கார்ந்த இவரை முதுகு குனிஞ்சிருக்க மாதிரி யாரும் பார்த்ததே இல்லையா. இப்படி ஸ்டேபிளாக அப்படி ஸ்டெடியாக இருப்பாப்லையா. எவ்வளோ நேரம் அங்கே அமர்ந்தாலும் அப்படிதான் உட்காந்துருப்பாராம். அது காரணம் என்ன நினைக்கிறீங்க? இவர் எங்கேயாச்சும் ஓய்வு எடுக்கிற அப்படின்னு போயிட்டார் அப்படின்னா அந்த செட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க கடைநிலை ஊழியர் வரைக்கும் உணவு சரியா போகுதா இல்லையா, ஒரு ஹீரோ சாப்பிட்ற உணவு அவங்களுக்கு பரிமாறப்படுதா இல்லையா, சாப்பாட்டுல எதனா குறை இருக்கா, ஷூட்டிங் ஸ்பாட்ல எதனா பிரச்சனை வருதா, ஏதாவது பொலிட்டிக்கல் இன்டர்ஃபியரோ இல்லைன்னா இன்ஃப்ளூயன்ஸ் எதனா யூஸ் பண்ணி ஷூட்டிங்கை நடக்க விடாம என்ன பண்றாங்களா, அது இதுன்னு இதுல எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அதுல மொதல் குரல் கொடுக்கறது இவர் தானா. சும்மா உட்காந்து பேசிட்டே இருக்கிறது பார்த்துட்டே இருக்கிறது மட்டும் கிடையாது, கிளம்பி போயிடுவாராம். என்ன பிரச்சனை அது மாதிரி பாருங்க அப்படின்னுட்டு. இவர் தான் கேப்டன். நீ சாப்பிட்டா எனக்கு என்ன, சாப்பிடலாம் எனக்கு என்ன, இப்படி நினைக்கிறது தான் பல பேரும் இருக்காங்க. நிறைய பேரும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே சொல்றேன். ஆனால் இந்த மனுஷன் பார்த்தீங்களா, இதுக்காக தான் தமிழக மக்கள் இப்போ இருக்க தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. நல்ல மனுஷன் நாம இழந்துட்டு இருக்கோமே. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவு சார்ந்து நிறைய பேரும் அவரோட பூத உடலை பார்க்க கடைசியாக வந்திருந்தாங்களே, அப்படி வந்த ஒரு நடிகர் தான் விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் வந்தாரு, கேப்டன் அவர்களை கடைசியா பார்த்தாரு. இப்படி திரும்பி போறதுக்குள்ள அவர் ஒன்று பண்ணியிருப்பாருங்க. அப்படி நின்று கேப்டன் அவர்களை ஏந்தி இருக்க அந்த பெட்டி மேல கையை வச்சு அப்படி உடஞ்சி அழுதுருப்பாரு விஜய் சார். அதுக்கப்புறம் அங்கிருந்து திரும்ப வந்திருப்பாரு. பெரிய மனம் இல்லைன்றது தெளிவாக தெரிஞ்சது. வந்து அவர் கார்ல ஏறுறதுக்குள்ள செருப்பு யாரோ தூக்கி அடிச்சிருப்பாங்க, பின் பக்கமா அது இப்படி போய் விழுந்திருக்கும். அந்த விஷயம் பெருசா மாறிச்சு. விஜய் ரசிகர்கள் மத்தியில கொந்தளிப்பை ஏற்படுத்துறதா அமைஞ்சிருந்துச்சு. இந்த விஷயம் பூதாகரமா மாறாதுன்னு தான் எல்லாருமே நினைச்சோம். ஆனா இப்ப மாறி இருக்குங்க. என்ன நடந்திருக்குன்னா, சென்னை மாவட்ட விஜய் மக்கள் இயக்கம் இருக்குல்ல, இதை சேர்ந்தவங்க நம்ம கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க.
இது போல பொது வெளியில நடிகர் விஜய் அவர்கள் மேல யார் செருப்பை வீசி எறிஞ்சா அந்த நபர் யாருன்னு தெரிஞ்சாகணும், நீங்க ஆக்ஷன் எடுங்க அப்படின்ட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை இப்ப ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ டவுட் வரலாம், தம்பி அது தேமுதிக தொண்டர்களான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கலாம். இது போல கேப்டன் அவர்களுக்கு உடம்பு முடியாம இருந்தப்ப இவர் நினைச்சிருந்தா போய் பார்த்துருக்கலாம். ஆனா விஜய் அவர்கள் போல இவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல பிஸியா இருந்திருப்பாரு, அப்ப அதுதான் ஒரு முக்கியம், கேப்டன் முக்கியம்னு நினைச்சிட்டாரு எப்படின்னாங்க. இன்னொரு பக்கம் ஒரு தகவல் வெளியானது, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவரோட பையனை சினிமா இண்டஸ்ட்ரியில பெருசா வர வைக்கணும் அப்படின்றதுக்காக அவர் குடும்பத்தோடு கிளம்பி போய் விஜய் அவர்களை சந்திச்சதாகவும் நேர்ல சந்திச்சதாகவும், நீங்க நடிக்கிற படத்துல என் பையனுக்கு முக்கியமான ஒரு கேரக்டரை கொடுங்க அப்படின்னு கேப்டன் கேட்டதாகவும், இதுக்கப்புறம் விஜய் அவர்கள் அந்த ஒரு கோரிக்கையை கிடப்புல போட்டதாகவும் ஒரு தகவல் மட்டும் தான் கசிஞ்சது, உறுதிப்படுத்தப்படல, தகவல் மட்டும் தான் கசிஞ்சது. ஸோ இதெல்லாம் கேப்டன் அவர்கள் ரசிகர்கள் மத்தியில விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு பிம்பம் ஏற்பட காரணமா அமைஞ்சிருந்துச்சு. ஃபேக்ட் இதுதான், அதனால தான் ஓப்பனா போட்டு உடைக்கிறேன். ஆனா சமீபத்துல தேமுதிக தொண்டர்கள் விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் அதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, செருப்பை வீசி அடிச்சிருந்தாங்கன்னா அவங்களே சொல்லியிருக்கலாம் போல்டு, ஆமா நாங்க தான் அடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்படி சொல்லலைங்க. விஜய் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த ஒரு சங்கடமான நிகழ்வு இருக்குல்ல, செருப்பு வீசப்பட்டது, இதுக்காக நாங்க வருந்துறோம், நாங்க யாருமே அதை பண்ணலைங்க, எங்களுக்கு இது போல கோபம் எதுவுமே கிடையாது. ஆனா அந்த நிகழ்வினப்ப இவருக்கு அந்த செருப்பை வந்து விழுற விஷயம் ஒன்று நடந்துருந்துச்சுல, இதை முன்னிட்டு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம்னு சொன்னாங்க. இந்த கொடுமையை பண்றவங்க கண்டிப்பா ஈகோயிஸ்டிக்காக தான் இருக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச உச்சக்கட்ட சைக்கோவா தான் இருப்பான் அவன். ஆனா தேமுதிக தொண்டர்கள் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, நாங்க அதை பண்ணலைங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களை தாண்டி யாராவது பண்றாங்கன்னா அது எவனா இருப்பான்னு தெரியலங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை புகழ முழுக்க பாடி முடிச்சிட்டோமா? அடுத்தபடியா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வழக்கை பத்தியே பேசிடலாமே. இப்ப கோலிவுட் வட்டாரம் முழுக்கவே பயங்கர தக தக தகன்னு எரிஞ்சிட்டு இருக்க வழக்கு இதுதான். சம்பந்தப்பட்டது யாரு? லோகேஷ் கனகராஜ் அவர்கள். விஜய் அவர்களை பத்தி முதல்ல அப்டேட் கொடுத்தோம் பாத்தீங்களா? ஸோ அவர் நடிச்ச படம் லியோ, அந்த லியோ படம் சார்ந்துதான் இந்த வழக்கு. ராஜமுருகன் ஒருத்தர், மதுரையை சேர்ந்தவர். இவர் உயர்நீதிமன்ற மதுரை கீழே இருக்குல்ல, இங்க இவர் பொதுநல மனு ஒண்ணுத்த தாக்கல் பண்ணியிருக்காரு. இந்த மனு தாக்கல் பண்ணவங்களை தரப்பு வக்கீல் வரல, ஆஜராகல அப்படின்ற காரணத்தை முன்னிட்டு இந்த விசாரணையை ஒத்தி வச்சாங்க நீதிபதிகள். அது என்ன மனு தானே கேக்குறீங்க? இப்ப சொல்றேன் அந்த மனுல என்னென்னலாம் குறிப்பிட்டிருந்தாருன்னு சொல்லிட்டு. லியோ படத்துல அதிகமான வன்முறை காட்சிகள் இருந்துச்சு. துப்பாக்கி, கத்தி, இரும்பு கம்பிகளோடு வன்முறை காட்சிகள் ரொம்ப ஹெவியா இருந்துச்சு. வீட்டுல துப்பாக்கி தயாரிக்கிறது மாதிரியும் சில காட்சிகள் அந்த படத்துல வருது. இதெல்லாம் தாண்டி மதங்கள் தொடர்பான முரண்பாடான கருத்துக்கள் இருக்கு. எதிரிகளை பழிவாங்கிறது, பெண்கள் குழந்தைகளை கொலை செய்யறது, போதைப் பொருள் பயன்படுத்துறது, மனுஷங்களை துன்புறுத்துறது, இப்படி பார்க்கத்தகாத பல காட்சிகள் இருக்குல்ல, இதெல்லாம் அந்த லியோ படத்துல இருக்கு. போலீஸ் உதவியோடு குற்றங்களை செய்யலாம் அப்படின்ற மாதிரி அந்த படத்துல ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இது சமூகத்தை தவறான வழிநடத்தும் நோக்கில எடுக்கப்பட்டிருக்க ஒரு படமா நாங்க பாக்குறோம். இதையெல்லாம் பார்க்கும் சிறார்கள் தப்பான பாதைக்கு போகலாமே, இதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் லோகி கிட்ட வராங்க. இது எல்லாம் படத்துல வச்சது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான். அவருக்கு உளவியல் பரிசோதனை செய்யணும்னு கேட்டிருக்காங்க அந்த மனுவில். புரியுதா? நான் அதை இன்னும் டீப்பா சொல்ல விரும்பலைங்க, புரிஞ்சுக்கங்க. உளவியல் பரிசோதனை லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு. அண்ட் இது கூடவே லியோ படத்துக்கு தடை விதிக்கணும் அப்படின்னும், அவர் மேல குற்ற வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடணும் அப்படின்னும் அந்த மனுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வழக்கோட வீரியம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏன்பா அதான் விசாரணை ஒத்தி வச்சாங்களே, அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா விசாரணையை ஒத்தி தான் வச்சாங்க, வழக்கையே முடிச்சு வைக்கல, அதை புரிஞ்சுக்குங்க.
இப்போ திரும்பவும் அந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுச்சுங்க. அப்போ இந்த மனுதாரர் தரப்புல ஆஜரான வக்கீல் என்ன சொன்னா, அப்படி எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் நடித்து இயக்குன ஒரு படம் நியூ அப்படின்ற படம், இந்த படம் அந்த டைம்ல தடை செய்யப்பட்டுச்சு. அதுக்கும் இந்த லியோ படம் சார்ந்த சில காரணங்கள் இருக்குல்ல, இதுக்கும் தொடர்பு இருக்கு. இந்த டச்சு தான் அவருங்க கோர்ட்ல வாதமா முன் வச்சாருங்க. இதுக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தரப்பு வக்கீல் என்ன சொன்னாருன்னா, முகாந்திரம் இல்லாத வழக்கு இது, வெறும் விளம்பரத்திற்கான வழக்கு இதுன்னு அவர் தரப்புல ஒரு நியாயத்தை சொன்னார். இதுக்கப்புறம் நீதிபதிகள் இடைமறிச்சாங்க. இப்போ நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, யாரும் எதிர்பார்க்காத சில விஷயம் இது, லியோ படத்துல எத்தனை வன்முறை காட்சிகள் இருக்குன்னு கேள்வி எழுப்பினாங்க. கேள்வி எழுப்பின கையோடு இது சார்ந்த பதில விளக்கமான அறிக்கையை தயார் பண்ணி லோகேஷ் கனகராஜ் தரப்பு சப்மிட் பண்ணணும்னு நீதிபதிகளே சொல்லியிருக்காங்க. இதுக்காக லோகேஷ் கனகராஜுக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்குங்க. விசாரணை இப்போ ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு இன்னும் தொடர்ந்து நடக்க தான் போகுது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லோக்கி அவர்களுக்கு உளவியல் பரிசோதனை செய்யணும்னு இந்த கோரிக்கை ஒன்று எழுந்திருக்கு பார்த்தீங்களா. அப்படி பார்த்தீங்கன்னா 99% இயக்குநர்களுக்கு உளவியல் பரிசோதனை செய்யணும் தான். கோர்ட்டில் இது சார்ந்த நீதிபதிகள் எதுவும் சொல்லலை. ஆனால் அவங்க வன்முறை காட்சிகள் சார்ந்து மட்டும் விளக்கம் கேட்டிருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் உளவியல் பரிசோதனை எது எதுக்கு பண்ணணும்னு இல்லையாங்க. இங்க இருக்க கிரியேட்டர் சார்ந்து இப்படி கடிவாளம் போடப்பட்டுச்சுன்னா மற்ற கிரியேட்டர்ஸும் பேக் அடிப்பாங்க. இதுக்கப்புறம் அவங்க எடுக்கிற படங்களை வன்முறை காட்சிகள் குறைக்கப்படும். டு பி ஃப்ராங்க், இப்போலாம் ஆடிஷன் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஹீரோ கேரக்டர்ஸ்க்கெல்லாம் எந்த அளவுக்கு கறி வெட்டுவோப்பா அப்படின்ற சார்ந்தா ஃபுல்லாக ஆடிஷன் வச்சு முடிப்பாங்க போல இருக்கு. ஏன்னா படத்தில் பார்க்குறப்ப அவ்வளோ வயலன்ஸுங்க. பாலிவுட் இண்டஸ்ட்ரி பக்கம் அதை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, மற்ற பகுதியில் பெருசாக கேர் பண்ணுறதில்ல. பட் தமிழகத்தில் வயலன்ஸ் காட்சிகள் படங்களில் இருக்கக்கூடாதுன்றதுக்கு இங்கே பல பேரும் வழக்கு வரைக்கும் போக தயாராக இருக்காங்க. அதில் ஒரு வழக்காக தான் இந்த வழக்கை பார்க்க முடியுது. பட் லோக்கி அவர்கள் மட்டும் குறிவைக்கப்படக்கூடாதுன்றதான் நாம சிந்திக்கணும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, கேப்டன் அவர்களோட இந்த மறைவு நிகழ்வுகள் சார்ந்துதான். அதாவது பெரிய பெரிய நடிகர் நடிகைகள்லாம் பட ஈவெண்ட்னு சொல்லுங்க, முன்னாடி போய் நிற்பாங்க. அதுவும் ப்ரொடக்ஷன் கம்பெனியோட அவங்க இணக்கமாக இருக்காங்கன்னா அது கூட பண்ணுவாங்க. ஆனால் கேப்டன் மறைவுக்கு வராதவங்க இருக்காங்களே, வராதவங்களை மட்டும் சொல்கிறேன், அவங்களுக்கு அப்போ மறைவு ஒரு இழப்பை கொடுக்கவே இல்லையாங்க. ஏன்னா இந்த மனுஷன் இல்லைன்னா நடிகர்களும் இல்லை, நடிகர் சங்கமும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப எதை நினச்சி சில பேர் வர தவிர்த்தாங்கன்னு இப்போ வரைக்கும் புரியல மக்களே. ஒரு அறிக்கையும் வீடியோ போட்டால் முடிஞ்சிற விஷயமா இது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நாம் எல்லாத்தையும் ஆண் வாயை பொளந்து பார்க்குறோம். உதாரணத்துக்கு இப்போ இந்த கருடன் வட்டம் அடித்த விஷயம், பாம்பு வந்து ஸ்டே பண்ண விஷயம், இது எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இவ்வளோ தூரம் நம்ம அதை பெரிய அற்புதமாக கன்சிடர் பண்ண வேண்டாம். Because இதுவே நாளைக்கு ஒரு நெகட்டிவ் ப்ரொஜெக்ஷனாக மாறிடும். அது உங்களுக்கு எதுக்காக சொல்கிறேன்னு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நான் ஒரு தீவிரமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விசுவாசி. அப்படி இருந்தும் நான் அந்த விஷயத்தை சொல்றது காரணம் இருக்கு. அப்புறம் நாளை பின்ன இதை ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக சில பேர் பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இப்போ அவரோட துயிலகம் இருக்குல்ல, அந்த பகுதியில் பல மாடுகள் வந்து ஒதுங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அதையும் அற்புதம்னு யாருன்னா சொல்லி இதை ட்ராலாக மாற்றுவாங்க. அதுக்காக தான் கண்ட்ரோல் பண்ணி சொல்ல வேற எதுவுமே இல்லை மக்களே.
நான் சொன்ன விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ரியாலிட்டி என்னன்றது புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.